இது மகாகாளியம்மன் கோயில், கும்பகோணம், தஞ்சை மாவட்டம் கும்பகோணம், உள்ளூர் வட்டம், செட்டி மண்டபம், மகாகாளியம்மன் ஆலயம்.
சரி. ஆ. சரி. ம். சரி.
மாசி மாதம்தான் திருவிழா.
ஓ.
மாசி மாத திருவிழா மகத் திருவிழா.
ஆ.
இது பௌர்ணமி திருவிழாவும் சேர்ந்து நடக்கும்.
சரி. சரி.
இதான் விசேஷம்.
ம்.
அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமையில் ராவு காலத்தில், செவ்வாய்க்கிழமையில் ராவு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமையில் ராவு காலத்தில் விளக்கு போட்டால் விமோச்சனம்.
சரி.
எல்லாம் எனக்கு நினச்ச காரியம் நடக்கும்.
சரிங்க.
நம்ம என்ன நினச்சி நடந்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கும்.
சரி. இது கோயில் எப்போங்க ஐயா திறந்து?
கோயில் வந்து காலையில் 6 மணிக்கு.
6 மணிக்கு திறந்துருங்களா?
6 மணிக்கு திறந்துருவாங்க.
6 to
மதியம் 12 மணி மட்டும்.
ஆ சரி. அப்புறம்?
மாலை 5 மணிலேருந்து இரவு 8 மணி வரணும்.
சரி. இது எந்த லொக்கேஷன், எந்த இடங்க ஐயா? கும்பகோணம் டு
கும்பகோணம் டு மயிலாடுதுறை போகும் வழி, செட்டி மண்டபம்.
சரி சரி. ஆ ரைட் ரைட். இது பரிகாரங்கள்லாம் என்னங்க ஐயா இருக்குது? எதுவும் இந்த திருமண தடைக்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க.
பரிகாரம் வந்து ஆலயத்தில் வந்து இங்கே வந்து கேட்டால் அவங்க அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
வேற எதுவும் கிடையாது.
ஓகே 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 ஓகேங்க ஐயா. Thanks ஐயா. இது அனுகிரக ஆஞ்சநேயர் பாருங்க, காளியம்மன் கோயில் ஆஞ்சநேயர்
ரோடு பேச பஸ் எடுத்துங்க.
ஆ போகலாம் போகலாம்.
அவர் எங்கே வெளில போகிறாராம்.